வைத்தியசாலையில் தன்னுடைய மகனின் உடலை பார்த்த தந்தை கண் கலங்க வைத்த புகைப்படம். பறிக்கப்படுகிறதா பிள்ளையானின் பதவி? செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கடிதம். இனிய பாரதி கைது விசாரணையில் திருப்பம், பிள்ளையானின் வாக்குமூலத்தின் அடிப்படையில் நகர்வு. நாங்கள் கிட்டத்தட்ட முப்பது வருடங்கள் தனிநாடு நடத்திய இனம், சபையில் கூறிய அர்ச்சுனா. நாட்டில் இதுவரை அறுபத்தாறு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவு. திருகோணமலையில் காணி உரிமை கோரி போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள். கற்பிட்டியில் போராட்டத்தின் போது ஏற்பட்ட பதற்ற நிலை. பள்ளி வாசலுக்கு வெளியே கத்திக்குத்து, ஒருவர் படுகொலை. மன்னார் நானாட்டான் பிரதான வீதி நரவிலிக்குளம் பகுதியில் வியாழக்கிழமை மாலை இடம்பெற்ற விபத்தில் உயிரிழந்த சிறுவனின் உடலை குறித்த விபத்தில் படுகாயமற்று மன்னார் பொது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் குறித்த சிறுவனின் தந்தை இறுதியாக பார்க்கும் புகைப்படம் வெளியாகிய நிலையில் பலரையும் அது சோகத்திற்குள்ளாக்கியுள்ளது. மன்னார் நானாட்டான் பிரதான வீதி நரவிலிக்குளம் பகுதியிலிருந்து மோட்டார் சைக்கிளில் தந்தை, தாய், மகன் மற்றும் மகள் ஆகிய நான்கு பேரும் நேற்று முன்தினம் மாலை நானாட்டான் நோக்கி மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்த போது நானாட்டான் பிரதான வீதியூடாக மன்னார் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த வட்டாரக வாகனம் மோட்டார் சைக்கிளுடன் மோதி விபத்துக்குள்ளானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது மோட்டார் சைக்கிளில் பயணித்த தந்தை, மகன், தாய் மற்றும் மகள் ஆகிய நான்கு பேரும் பலத்த காயங்களுக்குள்ளாகி மீட்கப்பட்டு மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். எனினும் பலத்த காயங்களுக்குள்ளான நான்கு வயதுடைய சிறுவன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். மேலும் பலத்த காயமடைந்த தந்தை, தாய் மற்றும் பன்னிரண்டு வயதுடைய சிறுமி ஆகிய மூவரும் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் குறித்த பன்னிரண்டு வயதுடைய சிறுமி மேலதிக சிகிச்சைகளுக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிள்ளையானின் முக்கிய சகா எனப்படும் இனிய பாரதி கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் அந்த கைதுக்கு பல காரணங்கள் கூறப்படுகின்றன. இந்த நிலையில் தற்போது பல அரசியல் பிரமுகர்களின் முதற்கட்ட விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அம்பாறை மாவட்டத்தை பொறுத்தவரை விடுதலை புலிகள் கருணா பிளவின் பின்னர் அம்பாறை, திருகோணமலை, மட்டக்களப்பு மாவட்டங்கள் பெரும் அச்சத்துக்குரிய மாவட்டங்களாக அந்த காலத்தில் காணப்பட்டன. அந்த காலப்பகுதியில் மக்களுக்காக உண்மையை பேசியவர்கள் இலக்கு வைக்கப்படுவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் இலங்கை தமிழரசுக் கட்சியினர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளனர். செம்மணி மனித புதைகுழி விசாரணையில் உண்மையை கண்டறிதல், சர்வதேச ஒத்துழைப்பு மற்றும் நீதியின் அவசியம் என்ற தலைப்பில் கடிதம் அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக செம்மணி மனித புதைகுழி அகழ்வுகள் வடக்கு கிழக்கு தமிழர் பகுதிகளில் கண்டுபிடிக்கப்பட்ட வேறு பல புதைகுழிகளையும் சேர்த்து கருத்தில் எடுக்கும் போது இலங்கையில் தமிழர்களுக்கு எதிராக இழைக்கப்பட்ட போர் குற்றங்களையும் இன அழிப்பு முயற்சிகளையும் வெளிப்படுத்தும் தெளிவான ஆதாரங்களாக அவை காணப்படுகின்றன. தற்பொழுது நடைபெற்று வருகிற செம்மணி மனித புதைகுழி அகழ்வாய்வுகள் தொடர்பில் ஆழ்ந்த கரிசனையை வெளிக்காட்ட இலங்கை தமிழரசுக் கட்சியின் சார்பில் இந்த கடிதத்தை எழுதுகிறோம். உண்மையை வெளிக்கொண்டு வரவும் தடயவியல் விசாரணைகளில் சர்வதேச ரீதியில் தரநிலைகளை பின்பற்றுவதை உறுதி செய்யவும் குற்றவாளிகளை நீதிக்கு முன் நிறுத்தவும் அவசரமானதும் தீர்க்கமானதுமான நடவடிக்கைகள் எடுக்குமாறு இந்த கடிதத்தினூடாக கேட்டுக்கொள்ள விளைகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் தமிழ் பள்ளி மாணவி கிருஷாந்தி குமாரசாமி மற்றும் அவரின் குடும்பத்தினரை பாலியல் பலாத்காரம் செய்து கொலை செய்ததாக தீர்க்கப்பட்ட லான்ஸ் கேப்டல் சோமரத்ன ராஜபக்ஷ தன்னுடைய தண்டனை விசாரணையின் போது குமாரசாமி குடும்பம் புதைக்கப்பட்ட இடத்தில் முன்னூறு முதல் நானூறு தமிழ் பொதுமக்கள் புதைக்கப்பட்டிருப்பதை நீதிமன்றத்தில் தெரிவித்தார். இவர்கள் உடல் ரீதியாக தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டதை தடய ஆதாரங்கள் உறுதி செய்த போதிலும் வழக்குகள் நடுநிலையில் நின்றுவிட்டன. இதுவரை நீதி வழங்கப்படவில்லை. எனவே வெகு விரைவில் இந்த தமிழர் விரோத கொடும் வரலாற்றை முழுமையாக ஏற்றுக்கொள்வது அவசியம். மாறும் நீதி செயல்முறையின் அடிப்படையாக உண்மைக்கான தேடல் அமைய வேண்டும். இரண்டாயிரத்தி ஒன்பதில் போர் முடிவடைந்த பிற்பாடு பதினாறு ஆண்டுகளுக்கு மேல் கடந்தும் நூற்றுக்கணக்கான தமிழ் குடும்பங்கள் இன்னும் பதில்களை தேடி அலைகிறார்கள். இந்த குடும்பங்கள் தங்கள் காணாமல் போன உறவுகளின் நிலை குறித்து பதில் மறுக்க முடியாத கேள்விகளை எழுப்புகின்றார்கள். இலங்கையில் குறைந்த உள்நாட்டு தடய ஆய்வுத்திறனும் முன்னைய புதைகுழி விசாரணைகளை நீதித்துறை வெளிப்படைத்தன்மையின்றி கையாண்ட வரலாறுகளும் நம்பகமான சர்வதேச மேற்பார்வையும் தெளிவான ஒளிவு மறைவில்லாத விசாரணைகளும் முறையாக தேவைப்படுவதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்து கருணா வெளியேறிய பிற்பாடு கிழக்கில் துணை ராணுவ குழுவாக செயற்பட்டு வந்த கருணா குழுவின் அம்பாறை மாவட்ட முக்கியஸ்தரான இனிய பாரதி அவரின் சகாவான பிள்ளையானால் வழங்கப்பட்ட வாக்குமூலத்தை தொடர்ந்து கைது செய்யப்பட்டார். கிழக்கில் இடம்பெறும் கைதுகள் தமிழ் மக்களிடையே ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்திய நிலையில் அண்மையில் இடம்பெற்ற இனிய பாரதி மற்றும் அவரின் சகாக்களை தொடர்ந்து இன்னும் கைதுகள் இடம்பெற இருப்பதாக உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அம்பாறை மாவட்டத்தில் ஆயுத கலாச்சாரம் உச்சம் பெற்ற அந்த நாட்களில் இனிய பாரதி நிகழ்த்தியதாக சொல்லப்படும் கொலைகள், கடத்தல்கள் தொடர்பிலும் மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் இதன் பொழுது துணையாக இருந்தவர்கள் கைது செய்யப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாங்கள் கிட்டத்தட்ட முப்பது வருடங்கள் தனிநாடு நடத்திய இனம், எங்களுக்கு எந்த பயமும் இல்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார். நேற்றைய நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். தொடர்ந்தும் கருத்து வெளியிட்டுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன், அரசியல் செய்ய வேண்டும் என்பதற்காக செம்மணிக்கு வந்து செருப்புக்களை வைத்துவிட்டு ஓடாமல் தமிழ் மக்களுக்காக போராடினால் நாங்கள் உங்களுக்கு ஆதரவு தருவோம். நான் அமைச்சர் சந்திரசேகரனை அவமதிக்கவில்லை, அவருக்கு உதவி செய்யத்தான் நான் நினைக்கின்றேன். வடமாகாணத்தில் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு தர வேண்டிய பத்து மில்லியன் பன்முகப்படுத்தப்பட்ட நிதியையும் வடக்கு மாகாணத்தில் உள்ள ஆறு அமைச்சர்களுக்கும் அமைச்சர் சந்திரசேகரன் எடுத்து தரவில்லை என அவர் இதன்பொழுது குறிப்பிட்டிருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் ஜனவரி மாதம் முதலாம் தேதி முதல் ஜூலை மாதம் பதினோராம் தேதி வரையான காலப்பகுதிக்குள் நாட்டில் அறுபத்தி ஆறு துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவங்களால் முப்பத்தேழு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் முப்பத்தேழு பேர் காயமடைந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். அவற்றில் நாற்பத்தெட்டு துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவங்கள் பாதாள உலக கும்பல்களுக்கு இடையிலான மோதல்களின் காரணமாக இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அத்துடன் பாணந்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதிகளில் மாத்திரம் சுமார் ஐந்து துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. பாதாள உலக கும்பலைச் சேர்ந்தவர்களும் போதைப்பொருள் கடத்தல்காரர்களுமான குடு சலிந்து மற்றும் பாணந்துறை நிலங்க ஆகியோருக்கு இடையிலான தகராறின் காரணமாக பாணந்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதிகளில் அதிகளவான துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக போலீஸ் தலைமையகம் மேலும் தெரிவித்துள்ளது.
Trincomalee மாவட்டத்தில் கன்னியா பீலியடி நடனகாளியம்மன் ஆலயத்துக்கு அண்மையில் உள்ள மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த பகுதியில் உள்ள காணிகளை அந்த பகுதி மக்களுக்கு வழங்காமல் வேறு மக்களுக்கு குத்தகை அடிப்படையில் வழங்கப்படுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்தே இந்த போராட்டம் இடம்பெற்றது. அந்த பகுதி மக்கள் வெள்ளிக்கிழமை கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்பொழுது எங்கள் காணி எங்களுக்கு வேண்டும் என்ற கோஷங்களை எழுப்பினர். அத்துடன் திருமணம் செய்து ஒரு வீட்டில் மூன்று குடும்பங்கள் இருக்கிறோம், இதனால் இந்த காணியை வேறு நபர்களுக்கு ஏன் வழங்க வேண்டும், இதை நிறுத்த வேண்டும் என்றும் குறித்த கவனஈர்ப்பில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. புத்தளம் கற்பிட்டியில் நேற்று இடம்பெற்ற போராட்டத்தின் போது பதற்ற நிலை ஏற்பட்டது. இலங்கை கடற்படையைச் சேர்ந்த இரண்டு பேர் குறித்த கிராமத்தின் பொதுமகனை தாக்கியதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. அத்துடன் கடற்படை மற்றும் போலீசார் போதைப்பொருள் கடத்தலுக்கு ஆதரவளிப்பதாகவும் கூறி பொதுமக்கள் ஏற்பாடு செய்த போராட்டத்தின் போது இந்த பதற்றம் ஏற்பட்டது. போராட்டத்தின் போது கடற்படையைச் சேர்ந்தவர்கள் என்று சந்தேகிக்கப்படும் சிவில் உடையில் சென்ற இருவர் போராட்டத்தை வீடியோ எடுத்த போது பதற்ற நிலை ஏற்பட்டது. எனினும் நுரைச்சோலை போலீஸ் பொறுப்பதிகாரி சம்பவ இடத்துக்கு விரைந்து உறுதியளித்த பிற்பாடு நிலைமை சுமூகத்திற்கு வந்தது. இந்நிலையில் கிராம பொதுமகனை தாக்கியமை மற்றும் பிரதேசத்தில் போதைப்பொருள் கடத்தலுக்கு ஆதரவளிப்பது உட்பட்ட குற்றச்சாட்டுக்களை கடற்படையினர் மறுத்துள்ளனர். காலி ஜிந்தோட்டையில் உள்ள கதிர்காம முஸ்லிம் பள்ளிவாசலுக்கு வெளியில் கத்தியால் குத்தி ஒருவர் படுகொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் இன்று அதிகாலை இடம்பெற்றது. சம்பவத்தில் குருந்துவத்தையைச் சேர்ந்த முப்பத்தெட்டு வயதுடைய நபர் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. போதைப்பொருள் பொதியொன்று தொடர்பில் உருவான வாக்குவாதம் முற்றியதைத் தொடர்ந்து இந்த கத்திக்குத்து தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் உயிரிழந்துள்ளவரும் தற்போது காவலில் உள்ள இருபத்தெட்டு வயதுடைய தாக்குதலாளியும் நன்கு அறியப்பட்ட போதைப்பொருள் பாவனையாளர்கள் என்று புலனாய்வாளர்கள் தெரிவித்தனர். இதன்படி இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை காலி காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.